சற்குருநாதனுடைய மலர்பாதங்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அனந்த கோடி வந்தனங்களை முதலிலே வருகைக்கெல்லாம் நன்றிகளும் வணக்கத்தை உரித்தாக்கி, இன்றைய ஆன்ம விளக்கு அருள்மிகு சங்கத்தில் சென்ற வார பகுதியிலே ஈனமின்றி இக பரத்து இரண்டின் மேல் பொருளால் ஆணையில் துவங்கிய அருட்பெருஞ்சோதி என்று நாம் பார்த்தோம். அந்த இரண்டு அடிகளிலே ஈனம் என்று அப்படின்னு சொல்லும் பொழுது அது குறைவில்லாமல் என்று நாம் பார்த்தோம். அடுத்தது இக பரப்பு அப்படின்னு சொல்லும் இவ்வுலக தோற்றமும் இவ்வுலகில் வாழ்வதாக அமை அமைக்கப்பட்ட ஜீவதேக நிலைகள் அது இகநிலையாகும். பரநிலை என்பது மறுபிறப்பு அல்லது மேலுலகம், இவைகளை பரநிலையாகவும் கொண்டு இவற்றுக்கு மேல்நிலையிலே நின்று, அதாவது ஆன நின்று ஓங்கிய என்பதற்கு குறைவில்லாத அப்படின்னு ஒரு பொருள். முன்னோர் அப்படின்னு பார்த்தது அப்படின்னா ஆகாச நிலை அப்படின்னு பொருளாகும். அதுல இருந்து கடவுள் இந்த தூளம் என்கின்ற நிலையிலும் சூக்கம் என்ற நிலையை தோற்றுவித்து இந்த தூளமாகப்பட்ட நிலைகளை அணுவடிவ நிலைகளிலும் இக பரமாக இரண்டு நிலை இரண்டு நிலைகளிலே இருந்து நம்மை காரியம் கொண்டுள்ளார் அப்படின்னு சொல்லி அந்த ஆனதின் ஓங்கி என்பது அந்த ஆகாச வெளியில் இருந்துதான் நம்ம உலகமும் நம்ம உயிர் உடம்புகளும் தோற்றுவிக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு அணிகள்ல ஈனமின்றி இகப்பதற்கு இரண்டு பொருளாய் ஆனந்தின் தோன்றிய அருட்பெருஞ்சோதி என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து வரக்கூடிய வரிகளில் உரைமனம் கலந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி என்கின்ற இந்த இரண்டு அடிகளுக்கு நமது படப்பை பாலகிருஷ்ண ஐயா தலைமை ஆசிரியர், ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர், சன்மார்க்க சங்க முன்னாள் தலைவர், அவர் எழுதியிருக்கக்கூடிய அருட்பெருஞ்சோதி அகவலுடைய உரை விளக்கத்திற்கு இப்பொழுது செல்கின்றோம். இப்பொழுது உரைமனம் கலந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி என்பதற்கு நம்முடைய படிப்பு, அறிவு, கேள்வி, அந்த ஞான விஷயங்களை வைத்து பார்க்கும் பொழுது உரை அப்படின்னு சொல்லும் பொழுது நாம உரைப்பது அப்படின்னு ஒரு பொருள் இருக்கிறார். அதற்கு பேர் வந்து வாக்கு என்று சொல்கின்றார்கள். அடுத்தது ஆஹ் வார்த்தை என்ன வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அரசு செய்து ஓங்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அரசு அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இறைவனுடைய அருளாட்சி என்கின்றதுதான் அங்க அரசு அப்படின்னு வைக்கிறாரு. அடுத்ததாக ஆஹ் இந்த இடத்துல வந்து உரைங்கிறதுக்கு அடுத்ததாக வச்சிருக்கிற வார்த்தை மனம். அப்போ மனம் என்பது என்ன அப்படின்னு சொல்லிட்டா நாம நினைக்கிறதுக்கு பேர் தான் நம்ம மனம் அப்படின்னு சொல்றோம். அந்த அடிப்படையில வச்சு அவர்கள் சொற்பொருள்கள் வந்து உரை என்பதற்கு வாக்கு என்றும், அரசு என்பதற்கு அரசாட்சி, இறைவனுடைய அரசாட்சி என்பதும், மனம் என்பது நினைப்பு இடமாகவும் அது உள்கருவியாக இருப்பதாக சொற்பொழிலே அமைத்திருக்கின்றார். தெளிவுரையாக வைத்து விளக்கம் தரும் பொழுது தேக இந்திரிய கருவிகள், கர்மேந்திரிய கருவிகள், இதில் வாய் கர்ம இந்திரியம் ஆகிய ஒரு உறுப்பு, இதன் மூலம் பேசும் தொழில் நடைபெறுகிறது. மனம் அகக்கருவி, அதாவது அந்த கரணம், நினைக்கும் தொழிலை உடையது. அப்போ வாயின்னு ஒண்ணு சொல்லும் பொழுது இந்திரியங்களாம் கொண்டுட்டு வந்து அது பேசும் கருவி அப்படின்னு சொல்லிட்டு, மனம் என்பது சூட்சும கருவி, அது உருவமற்றது, அது அகத்தில் விளங்குவது அப்படின்னு சொல்லி அதை நினைக்கும் தொழிலை உடையது அந்த மனம் அப்படின்னு சொல்கிறார். இவ்வாறு பேசவும் நினைக்கவும் கூடிய, அதாவது வாக்கினாலும் உரை மனதினாலும் இறைவனை அறிந்துவிட முடியாது என்பதுதான் சுருக்கமான பொருள் விளக்கம். அடுத்ததாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பேசுவது என்பது என்ன அப்படின்னா அது ஒரு காரிய தொழில் என்கின்றார். காரிய காரணமாகப்பட்ட தொழில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நினைப்பது. இவைகளுக்கு அப்பாற்பட்டது ஒண்ணு இருக்குது, அது என்ன? காரண தொழில். அப்போ பேசவும் நினைக்கவும் காரணமாக அமைவது, அப்படிப்பட்ட வெளிமேல் ஆட்சி செய்து ஓங்கி நிற்கின்றவர் அருட்பெருஞ்சோதியர் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த பேசுவதையுமே நினைப்பதையுமே மூன்று நிலையில இதுல வந்து விளக்கம் கொடுக்கிறார். அது என்ன அந்த மூன்று நிலை அப்படின்னு வந்து பார்க்கும்பொழுது, காரியம் அப்படின்னு முதல்ல வச்சு அது வந்து பேசுவது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதற்கு அடுத்தது என்னங்கிறாருன்னா காரிய காரண தொழில் அப்படிங்கிறார். அது என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது நாம நினைப்பது. அப்போ அந்த உரைக்க கொண்டு பேசுவதாக நினைப்பது என்கின்ற சொல் மனமாக வந்து அமைஞ்சிருக்கின்றது. அப்ப பேசுகின்ற தொழிலுக்கு காரியம் என்றுமே, நினைப்பது என்கின்ற தொழிலுக்கு காரிய காரணம் என்றுமே, இப்படி இந்த இரண்டு நிலைகளுக்கு அப்பாற்பட்டது ஒண்ணு இருக்குது. அது என்ன? அந்த காரண தொழில். முதல்ல காரியம் சொன்னாரு, அடுத்தது காரிய காரணம் சொல்றாரு, அடுத்தது காரணம் அப்படின்னு சொல்றாரு. அது என்ன பண்ணுகின்றது அப்படின்னா பேசவும் நினைக்கவும் காரணமாக அமைவது. அப்படிப்பட்ட பெருவெளி மேல் அரசு ஆட்சி ஓங்கி நிறைகின்றவர் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு ஒரு நிறைவு செய்வது. இதையே மறுபடியும் ஒரு விளக்க நிலைக்கு கொண்டுட்டு வர்றாரு. விளக்க வெளி வள்ளல் பெருமான் திருவருட்பாவில் வெளி என்ப சொல்லாட்சியை மிக விரிவாக பயன்படுத்தி இருப்பதை காணலாம். வெளி என்ற சொல்லுக்கு என்னதான் பொருள்?
எனில் சாதாரண நிலையில் வெளி என்பதை ஆகாரம், காலி இடம் என்றும் பஞ்சபூதங்களுக்கும் வெளி என்ற பெயர் வைக்கின்றார். சமவெளி, நீர்நிலை வெளி, நெருப்பு வெளி, காற்று வெளி, ஆகாய வெளி, பால்வெளி, இவ்வாறெல்லாம் வெளிக்கு பொருள் கொள்வார். அப்போ அந்த வெளிக்கு வந்து இப்படி எல்லாமே வந்து காற்று வெளி, ஆகாய வெளி, பூத வெளி, பால்வெளி அப்படின்னு இவைகளெல்லாம் வந்து அதெல்லாமே வெளி நிலையிலே தான் கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி வர்றாரு ஆசிரியர். அடுத்தது என்னங்கிறாருன்னா, ஆனா ஆன்மீக துறையில் இந்த வெளி என்ற சொல் மிக மேலான அரிய விஷயங்களை கூற பயன்படும் சொல்லாக விளங்குகின்றது. அப்போ அவைகளுக்கு சொன்னதுக்கு மேலான விளக்கமுடையதாக இது விளங்குகிறது அப்படின்னு சொல்லி வர்றார். வள்ளற் பெருமான் அருட்பெருஞ்சோதி அகவலில் வெளி என்ற சொல்லை இருபத்தி ரெண்டு முறை வெவ்வேறு அனுபவ நிலைகளுக்கு பொருந்துமாறு பதினோரு வெளிகளை ஒன்றுக்குள் ஒன்றாக புறத்திலிருந்து அகத்துக்குமாக அமைந்துள்ளார்கள். அப்போ முதல்ல இருபத்தி ரெண்டு முறைய கையாண்டிருக்கிறார். அது வந்து அகவல்ல வந்து சொல்லப்பட்ட நிலையில். அடுத்தது என்னங்கிறார் அப்படின்னா, பதினோரு வெளிகளை ஒன்றுக்குள் ஒன்றாக புறத்திலிருந்து வெளியிலிருந்து உள்ளே அப்படின்னு புறத்திலிருந்து அகத்துமாக அமைத்துள்ளார்கள். இந்த வெளிகளை ஆராயும் இடத்தில் கடவுள் விளங்குகின்ற இந்த வெளி எத்தனை விதமாக காரிய காரிய காரண காரண நிலையில் உள்ளது என்பதை நாம் எண்ணி வியப்படுகின்றோம். அப்படின்னு சொன்னா அந்த கடவுள் விளங்குகின்ற அல்லது நமக்கு விளங்குகின்றது நாம விளங்கிக் கொண்ட நிலை மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றார். முதல் நிலை அதாவது காரிய நிலை அப்படின்னு சொன்னா உடம்பு இருக்கிறார். காரிய காரண நிலை அப்படின்னா நாம் வந்து காரண நிலை என்பது நம்மளுடைய ஆன்மாவை குறிக்கும். இது பொதுவாக நாம் அறிந்து கொண்ட விஷயம். ஆனால் இந்த உரைக்கக்கூடிய அந்த சொல்லுமே நினைக்கக்கூடிய அந்த மனமும் இதே இந்த மூன்று நிலைகள்ல எப்படியெல்லாம் விளங்குகின்றது அப்படின்னு சொல்லி அதை புறத்திலையுமே அகத்திலையுமே இரண்டாக பிரிச்சு இந்த ஆசிரியர் வந்து ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை சொல்லி வருகிறார். அது என்ன? இவ்வுலகம் தோன்றுவதற்கு புறநிலை காரியப்பாடுகள், தோன்றிய பின் இயங்குவதற்கான காரிய காரண நிலைப்பாடுகள், அனுபவ நிலைகளை அனுபவிப்பதற்கான காரண நிலைப்பாடுகள் அப்படின்னு சொல்லி புறத்திலேயே அந்த ஒரு மூன்று நிலை கொண்டு வர்றார். உலகம் தோன்றுவதற்கு நிலை என்ன அப்படின்னா காரியம். தோன்றிய அந்த உலகத்துக்கு இயங்குவதற்கான நிலை என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது அதனுடைய இயக்க நிலை என்ன அப்படின்றது காரிய காரணம் அப்படின்றாரு. அதுல பயன் பெறக்கூடிய நிலை, அதாவது அனுபவ நிலைக்கு காரணம் என்று குறிப்பிடுகிறார். இது வந்து பொறுத்துல. அடுத்தது மறுபடியும் அதையே என்ன பண்ணுகிறாரு, அகத்தில் அப்படின்னா இறைவனுடைய நிலை அனுபவங்களை அடைவதற்கு தூய அனுபவ நிலைகளை, அதாவது அதிசூக்கும அதிகாரண நிலைகளை பொருத்தி வைத்துள்ள உண்மைகளை கண்டுகொள்ளலாம். மேலும் கடவுள் காரியப்படுகின்ற, அதாவது விளங்குகின்ற சபைக்கு பல்வேறு சொற்களை வள்ளல் பெருமான் கையாளுகின்றார்கள். அவை அவன அப்ப இறைவன் விளங்கக்கூடிய இடத்தை எப்படி எப்படியெல்லாம் சொல்லி வைத்திருக்கின்றார்கள் இந்த திருமுறையில் அப்படிங்கிறத எண்ணிக்கையை போட்டு சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது இதெல்லாம் உள்ளத்துல விளங்கக்கூடிய நிலை சொல்லிட்டு வர்றாங்க. சிற்சபை என்றும் அம்பலம் என்றும் அம்பரம் என்றும் ஞான சபை என்றும் ஆகாயம் என்றும் பொற்சபை என்றும் பொன்னம்பலம் என்றும் சிற்றம்பலம் என்றும் மன்று என்றும் ஆவணம் போது இத்தனை, அதாவது மொத்தம் வந்து பத்து, இத்தனை சொற்களிலும் சிற்சபை அதாவது சிற்பொது சிற்றம்பலம், பொற்சபை பொது பொன்னம்பலம் ஆகிய நினைவு மன்று, அம்பரம், அம்பலம், பொது, சபை, ஆகாயம், வெளி என்ற பல்வேறு பெயர்களும் ஒரு பொருளையே குறிக்கக்கூடிய பொது சொற்களையும் பெருமான் பயன்படுத்தி உள்ளார். ஆக வெளி என்ற ஒரு சொல் வெட்ட வெளி முதலான பொருட்கள் பெயர்களையும் சிற்சபை முதலான அகச்சொற் பொருள் பெயர்களையும் குறிக்கின்றன. அப்போ வெளி அப்படிங்கிறது சொன்னா அது எதை குறிக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெட்ட வெளி அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதே சிற்சபை அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அது என்ன ஆகுதுன்னா அகச்சொற்பொருள் பெயராக குறிக்கின்றன. அப்போ கடவுளினுடைய முப்பொருள் உண்மை எப்படி விளங்குகின்றது அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. இயற்கை உண்மை அப்படின்னு சொல்லும்போது சத்தாகும், இயற்கை விளக்கம் அப்படின்னு சொல்லும்போது சித்தாகும், இயற்கை இன்பம் என்று சொல்லும் பொழுது ஆனந்தமாகும். இந்த மூன்று படித்துறைகள்ல கடவுள் விளங்குகின்ற நிலைக்குத்தான், அதாவது இயற்கை உண்மை அப்படின்னு சொல்லும் பொழுது அது காரணமாகிறது. இயற்கை விளக்கம் அப்படின்னு சொல்லும்போது காரிய காரணமாகிறது. இயற்கை இன்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு காரியமாகின்றன. இயற்கை உண்மைன்னு சொல்லும் பொழுது காரணம், இயற்கை விளக்கம் என்று சொல்லும்போது காரிய காரணம், இயற்கை இன்பம் என்று சொல்லும் பொழுது காரியம். இப்படி எல்லாம் இந்த உரைமனங்கண்ட ஒரு பேர்களின் மேல் அரசு செய்தோம் அப்படிங்கிற அந்த நிலை அருட்பெருஞ்சோதிக்கு இப்படி எல்லாம் வந்து அது வந்து விரிவடைந்து நமக்கு விளக்கம் சொல்கின்றது என்று இரண்டு அடிகளுக்கு இரண்டு அடிகளிலே பொருள் சொல்லாமல் நாம வந்து காரியத்தையுமே, அதாவது உருவ தோற்றங்களுக்கெல்லாம் காரியமும் பேராகிறது. காரிய காரணம் அப்படின்னு சொல்லும்பொழுது அதனுடைய உள் விளங்கு நிலை, உருவ தோற்றம் உள் விளங்கக்கூடிய இயற்கை நிலைக்கு காரிய காரணம் ஆகிறது. அடுத்தது அந்த காரணம் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் மூலம் அப்படின்னு சொல்லி அது ஆன்ம நிலையமாக அப்படி கொண்டு வந்து இந்த கடவுளுடைய நிலையை சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு சொல்லி காரண காரிய காரண காரியம் அப்படின்னு கொண்டு வந்து நிறைவு செஞ்சிருக்கிறார். இவைகளில் இயற்கை உண்மை எனப்படுவது என்ன? ஒளி அல்லது உரு, அது இயற்கை உண்மை. ஆனா நான் வந்து உரு என்ற பொருள் எடுத்துக்கொண்டால் கூட ஒரு விதத்துல நம்மளுக்கு சிக்கல் வந்துடும். இயற்கை உண்மை அப்படின்னு சொல்லிச்சுன்னா என்ன அப்படின்னா, இந்த உலகம் கூட இயற்கை உண்மைதான். ஆனா அது கூட ஒரு காலகட்டத்துல, பிரளய காலகட்டத்துல அது அழிந்துவிடும். அதனால நம்ம அதுக்கு முழுமையான பொருள் எடுத்துக்கணும்னா இயற்கை உண்மை அப்படின்னா என்ன? கடவுளுடைய ஒளி, அந்த ஒளியில் தான் உருவம் என்றும் அதையே இயற்கை உண்மை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இயற்கை விளக்கம் எனப்படுவது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டு அது இரண்டு நிலையில பொருள் வருகிறது. அறிவு அல்லது அருள். இதற்கு இயற்கை விளக்கம் அப்படின்னு பொருள் அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது இயற்கை இன்பம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்ன இயற்கை இன்பம் அப்படின்னு சொல்லும்போது இறைவனுடைய நடனம். அப்ப இறைவனுடைய நடனத்தை உரைநடை பகுதியில என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, சிதம்பரம் கோவில்ல மனிதனுடைய ஒரு தேக வடிவமைப்பை வச்சு ஆஹ் ஒரு காலை ஊன்றி ஒரு காலை தூக்கி அப்படி வந்து அந்த கைகள் எல்லாம் ஒரு மூன்றாக காட்டி அப்படி ஒரு நடன தோற்றத்துல அமைச்சிருக்கிறார். அப்போ அந்த நடன தோற்றத்துக்கு விளக்கம் அமைப்பதற்காக தான் வள்ளல் பெருமான் வந்து சிதம்பரம் கோயில் வந்து என்ன தலம்னு சொல்லுவாங்க? பஞ்சபூத தலங்கள்ல சிதம்பரம் கோயில என்னன்னு சொல்லுவாங்க? ஆகாச தலம் அப்படிம்பாங்க. ஆகாச தலம்னா அங்க வந்து இப்படி இந்த மாதிரி மூன்று நிலையுமே உருவம், அருவம், அருவுருவம் அப்படின்னு முப்பரிமாண நிலையில அந்த மூன்று நிலையிலையும் அங்க அமைச்சிருக்கிறாங்க. ஆனா வள்ளல் பெருமான் சிதம்பரம் கோயில வந்து ஆகாயத்தலம் என்று சொல்லும் பொழுது அந்த ஆகாய வெளியை காட்டும் வண்ணமாக அமைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு முயற்சி எடுத்து அந்த கோவிலை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறார். ஆனா அங்க இருக்கிற தீட்சிதர்கள் இதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க எங்களுடைய வயிற்று பொழப்புக்கு நாங்க பூசைங்கிற ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம். நீங்க வந்து கோயில கை வச்சு ஏதாவது மாற்றம் பண்ணீங்க அப்படின்னா அப்ப வேறவங்க எல்லாம் உள்ள வந்து அந்த பூசை நெறியில நாங்க பங்கேற்கிறோம்னு வருவாங்க. அப்ப எங்க வயிற்று பாட்டுக்கு இடம் இல்லாம போயிருன்னு சொல்லி வள்ளல் பெருமானை எதிர்க்கிறாங்க. அப்போ ஆகாய தலம் என்கின்ற பஞ்சபூதத்தில் ஒன்றாக விளங்கக்கூடிய அந்த நிலையை இந்த ஆலயம் வந்து அந்த மாதிரி அமைப்புல பெறவில்லை அப்படின்னு சொன்ன காரணத்தினால என்ன பண்ணுகிறார் அப்படின்னா, இறைவன் இவருடைய உள்ள குறிப்பை அறிந்து கொள்கிறார் இறைவன். அதனால அந்த வடலூர் பெருவெளியில அந்த நூத்தி ஆறு ஏக்கர்ல எண்பது நாலு இடங்களை வந்து சத்திய ஞான சபையில சத்திய தர்மசாலையில அமைப்பதற்கு திருவுள்ளம் வந்து அன்னைக்கு இறைவனுடைய திருவுள்ளம் வந்து அசரீரி வாக்கு கொடுத்து பெருமானை அங்கு வந்து அவர் எண்ணிய அந்த இறைவன் சொன்ன அந்த சத்திய ஞான சபையை உருவாக்குகிறார். அதனால இந்த விளக்கங்கள் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம அதைய நினைச்சு பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னா, இங்க சத்திய ஞான சபையில மூலவ அந்த மூல கருவறை மூலத்துல என்ன வச்சிருக்காரு? நீர் வச்சிருக்காரு. ஆனா இதுவரைக்கும் வந்த அருளாளர்கள் கருவறையில வச்சது என்ன?
விக்கிரகம், சிலை அப்படின்னா அந்த உருவ தோற்றங்களை வச்சான். இங்க வந்து ஒளி தோற்றங்களை வச்சான். அப்ப ஏன் ஒளி தோற்றங்களை வச்சாரு, அவர்கள் ஏன் உருவ தோற்றங்களை வச்சார்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, நம்ம மாதிரியே கையு காலு கண்ணு மூக்கு உடம்போடு இருக்கிறான் இறைவன் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கிற நம்மளோட அறிவு எப்படி இருக்குது அப்படின்னா காட்டுவாசியா இருந்தோம். அந்த காட்டுவாசியா இருக்கும் பொழுது நாம வந்து ஒன்ன ஒண்ண அடிச்சு தின்னு அதன் மூலியமா வாழ்வு நடத்தணும். அன்னைக்கு வந்து அறிவு விளக்கம் இல்லை. அதனால் அதுலேயுமே மிக சிறந்தவங்க வந்து அருளாளர்களா மகான்களா யோ யோகிகளா ஞானிகளா தோண்டிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கோலத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆதிவாசி காட்டுவாசியாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இந்த உண்மைகள் எல்லாம் போய் நேரடியா சொன்னோம்னா இதுக்கு எதுக்கும் ஏறாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆதியில வந்து ஒரு சின்ன கல்லை வச்சு அதன் மூலியமா வழிபட்டவங்க. அடுத்தது அவர்கள் வந்து அந்த தவ யோக நிலையில விளங்கும் பொழுது அப்பொழுது இறைவன் வந்து காட்சி கொடுத்த நிலை இந்த உருவ தோற்றங்கள். அப்ப அந்த உருவ தோற்றங்கள் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அதையும் கடந்த ஒரு நிலைக்கு அவர்கள் செல்லாம இந்த காட்சி அனுபவத்திலே நின்ற காரணத்தினால அதையவே வந்து அவர்கள் உருவமாக வந்து அமைத்து விட்டார்கள். இப்ப அதுல என்ன ஒரு பலவீனம் அப்படின்னு சொன்னா, உணவு கொடுக்கிறோம், தீர்த்தம் ஊத்துறோம், இறைவனுக்கு ஆராதனை பண்றோம். அப்ப நம்மை போல கை கால வச்சிருக்கிற இறைவனுக்கு நமக்கு நேரத்துக்கு நேரம் காலை மதியம் இரவுலாம் பசி எடுக்கிறது, உணவு சாப்பிட்டே ஆகணும். அப்ப அந்த கைய காலை வச்சிருக்கிறாங்களே, அந்த கைய காலை வச்சிருக்கிற இறைவனுக்கு அப்புறம் உணவு நம்ம இப்படி பூஜை நேரம் எல்லாம் உணவு விட்டுட்டே இருந்தோம்னா அப்ப மலசல உபாதை வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி சிந்தனை பண்ணி பார்க்கும் பொழுது அந்த இடத்துல அந்த உருவ தோற்றங்கள் வந்து நம்ம சுத்த சன்மார்க்க நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது தேவையில்லை அப்படின்னு வந்து ஆரம்பிச்சிருது. அப்ப இந்த அறிவு நிலையில எல்லாம் பெருமான் எண்ணினாரோ என்னவோ தெரியல. அதனாலதான் தெய்வத்துக்கு கை கால் கண்ணு மூக்கு இருக்குமா என்று கேட்பவர்களுக்கு பதில் சொல்ல தெரியாது விழிக்கின்றார்கள். ஆதியிலே இதை மறைத்தவன் ஒரு வல்லவன் அப்படின்னு அந்த சொல்லி ஆஹ் அப்படிப்பட்டவன் மூர்த்தி இதுவரைக்கும் ஒருவரும் கண்டவாடுது. அப்படிப்பட்டவன் மூர்த்தியை போட்டு உடைத்த ஒருவர் இல்லை. அப்ப அந்த கண்ட வாழ்க உடைத்த வாழ்க்கை யாரை சேரும்?
வள்ளலார்
வள்ளல் பெருமானத்தை சேரும். இவரை எப்படி வள்ளல் பெருமானை சேரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இதுவரைக்கும் வந்தவர்கள் இதே மாதிரி தான் ஆலயத்தை அமைச்சிருக்காங்க. ஆனா வள்ளல் பெருமான் ஒருவர் மட்டுமே வந்து ஓ ஜோதிதான் கடவுள் அப்படின்னு சொல்லி உள்ளதை உள்ளபடி அப்படியே வெளிப்படுத்தி வச்சு விடுகிறார்.
ஜோதி
இதைய நினைச்சது சிதம்பரத்துல, செயல்படுத்தணும்னு நினைச்சது சிதம்பரத்துல. ஆனா செயல்பட்டது இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா வடலூர் பெருவழியில. ஏன் அப்படின்னா இறைவன் வந்து இரண்டு நிலையிலுமே காரியப்பாடு நிகழ்த்துகிறார் அப்படின்னு சொன்னா அந்த உருவங்களை வச்சு இவர்கள் வழிபட்டு வரட்டு தன்னுடைய உண்மையை காலம் வரும்பொழுது புரிந்து கொள்ளட்டும். இப்படி ஜோதி வழிபாடு பண்ணும் பொழுது இது வந்து உண்மையா உள்ளது உள்ளபடி சொல்லக்கூடியது. இப்படி வர்றது இப்படி வரட்டும், அப்படி வர்றது அப்படி வந்து இப்படி வரட்டும் அப்படின்னு சொல்லி அதுல வந்து பேதம் என்னும் ஏற்படாத வண்ணம் இறைவன் வந்து அவங்கள வந்து டீச்சர்கள் வடிவத்துல வந்து அதை அங்க செய்ய வேண்டாம் அப்படின்னு பெருமான் வந்து தடுக்கிறார். ஆனா அவரோட உள்ளத்துல தோன்றிய அந்த ஆண்டவனுடைய உணர்வை சத்திய ஞான சபை வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து நம்ம இயற்கை உண்மை அப்படின்னா ஒளி என்றுமே, இயற்கை விளக்கம் என்றால் அருள் என்றுமே, இயற்கை இன்பம் என்றால் நடனம், அதாவது கடவுளுடைய இயக்கம் அப்படின்னு பொருள் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் உருவமாக கூறப்படுவது ஒளி ஒன்றே. அப்ப கடவுளுக்கு உருவம்னு சொல்லிச்சுன்னா அது ஒளி ஒன்றே. கடவுளின் தன்மையாக கூறப்படுவது வெளி அல்லது அறிவு அல்லது அருள். அப்போ இறைவனை வந்து கூறும் பொழுது இயற்கை விளக்கம்னு சொல்லும்போது அறிவுன்னு சொல்லலாம், வெளின்னு சொல்லலாம், அடுத்தது அருள்னு சொல்லலாம் அப்படின்னு கொண்டு வந்து விளக்குறாரு. மூன்றாவதாக கடவுளின் இன்ப நிலை, அதாவது நம்மளுடைய அனுபவத்தை விளக்குவது, அதற்கு இயக்கம் என்றே பெயர். அந்த இயக்கம் தான் வந்து இங்க வந்து இன்பம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. இவைகளின் மூலம் வெளி இருப்பிடம் என்றும் ஞானம் என்றும் அருள் என்றும் அனுபவ நிலை என்றும் கொள்வார் கொள்க. அப்போ இந்த வெளி நிலைனா என்ன அப்படின்னு நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும்னா அது ஒரு இருப்பிடம்னு நினைச்சுக்கணுங்கிறாரு, ஞானம்னு நினைச்சுக்கணுங்கிறாரு, அருள்னு நினைச்சுக்கணுங்கிறாரு, அனுபவ நிலைன்னு நினைச்சுக்கொள்ள சொல்றாரு. இப்படி எல்லாமே அவைகளுக்கு பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும் சொல்லி பல்வேறு வெளிநிலைகளை கடந்து நிற்பது அருள்வெளி. என்னதான் அந்த வெளிநிலைகளை சொல்லிட்டு வந்தாலும் இதற்கு மூலமா அதற்கு மேலாக நிற்பது அருள்வெளி. அதைய இருபத்தி ரெண்டு அடைமொழி விளக்க குறிப்பு பெயர்களை வள்ளல் பெருமான் கூறியுள்ளார் என்பதை சுருக்கமாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப அந்த அருள்வெளி வந்து இருபத்தி ரெண்டு இடத்துல அந்த சொல்ல வந்து அடைமொழியாக பயன்படுத்தி இருக்கின்றார் அப்படிங்கும் பொழுது இவருடைய ஆராய்ச்சியுமே இவருடைய அறிவும் நுட்பமானது என்கிறது இந்த நேரத்தில் நம்ம எண்ணி பார்க்க வேண்டியதா இருக்குது. அடுத்தது என்னங்கிறார் அப்படின்னா வல்ல ஆஹ் அதாவது எனவே கீழ்நிலை அனுபவமாகிய உரை மனம் இவற்றிற்கு எட்டாத பெருமையுடையது அருட்வெளி நிலை. அங்கிருந்து ஆட்சி செய்யக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி என்பது மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப இந்த காரிய நிலை, காரிய காரண நிலை, காரண நிலை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு அவைகளுக்கு மூலமாக எது இருக்கின்றது, இயற்கை உண்மை, இயற்கை விளக்கம், இயற்கை இன்பம்னு சொல்லி அந்த இயற்கை உண்மை என்பது ஒளியாகும், இயற்கை விளக்கம் என்பது அருளாகும், இயற்கை இன்பம் என்பது கடவுளோட இயக்கமாகும். இப்படி வச்சுட்டு தான் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து எதற்கு பொருளை காண வேண்டும் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது, அதாவது உரை மனங்கடந்த ஒரு பெரு வெளிகள் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதிக்கு இவ்வளவு பெரிய உண்மைகள் இதுக்குள்ள உட்கார்ந்து இருக்குது. மேலோட்டமா அந்த இரண்டு அடிகளுக்கு மட்டும் நம்ம வந்து உரைனா சொல்வது, ஆஹ் மனம்னா நினைப்பது. அப்போ சொல்வதற்கும் நினைப்பதற்கும் மேலான இடத்திலிருந்து எட்டாவது நிலையிலிருந்து அரசாட்சி செய்து கொண்டிருப்பவர் கடவுள் அப்படிங்கிறது எளிமையான விளக்கம். ஆனா அதுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற விரிவு நிலைகள் எல்லாம் வந்து இப்படியெல்லாம் விளங்குகின்றன அப்படிங்கிறத உணர்ந்து கொள்வதற்காக நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்கிறாங்க. தொடக்கத்துல இந்த விரிவு வந்து நமக்கு கஷ்டமா தெரிஞ்சாலும் கூட, ஆனா பழக பழக கேட்கும் கேட்க உணர்ந்து கொள்ள உணர்ந்து கொள்ள இவைகளெல்லாம் லேசாக என்பதை இந்த நேரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி என்று இரண்டு அடிகளுக்கான விளக்கத்தை சொல்றாரு. அப்போ ஊக்கம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு முயற்சியினுடைய ஒரு வெளிப்பாடு, அதுக்கு வந்து ஊக்கம் அப்படின்னு சொன்னார். அதையே இந்த இடத்துல ஆசிரியர் சன்மார்க்க ஆசிரியர் இருக்கிற காரணத்தினால இந்த சொல்லுக்கான இலக்கண விளக்கத்தை தாண்டி அது கருணை நன்மையை கொண்டு சொல்றாரு. ஊக்கம், உணர்ச்சி, உணர்வு, உணர்ச்சியை சொல்றாரு. அதையும் என்ன பண்ணிடுறாரு, அந்த உணர்ச்சி எப்படிப்பட்டது, கருணை உணர்ச்சி. அடுத்தது ஆக்கை, ஆக்கைதான் உடம்பு அப்படின்னு வந்தது. இங்கே ஆக்கமும் அந்த ஆக்கத்துக்கு ஆசிரியர் விளக்கம். பொதுவா இலக்கண நூல்கள் ஆகம்னா செல்வம் அப்படின்னுவாங்க. ஆனா இந்த இடத்துல ஆசிரியர் வந்து சொல்லு அந்த செல்வம் அருட்செல்வம் அப்படின்னு பொருள். இப்படி வச்சாங்க இந்த இடத்துல இந்த இரண்டு அடிகளுக்கு தெளிவாக விளக்கம் அமையும் அப்படின்னு கொண்டு வந்து சொல்லிக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல தெளிவாக என்ன வச்சிருக்காருன்னா, வள்ளற் பெருமான் சிறு பருவம் முதற்கொண்டே மரணத்தை வென்று நித்திய வாழ்வை பெறுவதற்கான பெரும் முயற்சியோடும் கருணை நன்முயற்சியோடும் இருந்தார்கள். அதனால் அவரது உணர்வுகள் முழுதும் உயிர்கள் பால் கழிவு இரக்கத்தால் சென்றன. அவரது வாழ்வே உயிர் இயக்கத்தின் பொருட்டே அமைந்தது. அதன் தாக்கம் இறை அருளை அவரால் பெற முடிந்தது. உயிர் இரக்கத்தால் கடவுளை வழிபட்டார் வள்ளல் பெருமான். எனவே கடவுளின் அருள் அவரிடம் பூர்ணமாக வெளிப்பட்டது. அதனால் அவரது தேகம் சுத்த சன்மார்க்க பெருநெறியின் பயன்பாடான மரணமில்லா பெருவாழ்வு பெற்று ஒளி உடலாக மாறியது. இதுவே மிக பெரும் செல்வம். இதுவே நித்திய தேகம் ஒன்று என்றும் எதனாலும் அழிவில்லாத ஒப்பற்ற பெரிய வாழ்வாகிய அருங்கரல் ஆக்கத்தை வள்ளல் பெருமான் அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லி தெளிவுரையாக மறுபடியும் ஒரு விளக்கு முறையான ஒண்ணு சொல்ல வர்றார். வள்ளல் பெருமான் வாழ்க்கை தெளிந்த நீரோடை போன்றது. அவரது பிள்ளை சிறு விண்ணப்பம், பிள்ளை பெரு விண்ணப்பம் போன்ற திருவருட்பா பாடல்கள் வள்ளலாரின் தனித்தன்மை பொருந்திய பெரும் குணங்களை சித்தரிக்கின்றன. அப்ப நாம வந்து ஒண்ணு கவனிக்க வேண்டியது இந்த இடத்துல சொல்றாரு. பிள்ளை சிறு விண்ணப்பம் இது ஆறாம் திருமுறையில் உள்ளது. பிள்ளை பெரு விண்ணப்பம் இது ஆறாம் திருமுறையில் உள்ளது. இவைகளை வந்து அவருடைய குணங்கள் எப்படி வந்தது அப்படின்னு நம்ம போய் ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. உயிர் இரக்கத்திற்காகவே தான் வாழ்ந்ததாகவும் இரக்கம் நீங்கி தன்னுடைய உயிர் நீங்கிவிடும் என்றும் பெருமான் குறிப்பிடுவார். இப்படி கருணை நன்முயற்சியோடு பொறுமை, சாந்தம், சகிப்புத்தன்மை, உயிர் இரக்கம், பொது நோக்கம் முதலிய சுப குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வள்ளலார் வழியை உறுதியாக நாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வர்றார். அப்ப அந்த இடத்துல மறுபடியும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, முதல் நிலை கருணை நன்முயற்சி அப்படிங்கிறார். இரண்டாவது நிலை பொறுமை, அடுத்தது சாந்தம், சகிப்புத்தன்மை, உயிர் இரக்கம், பொது நோக்கம். இந்த ஆறுமே நம்மளுக்கு வளர்ந்ததுனா தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். எந்த இடத்துக்கு ஊக்கமும் உணர்ச்சியும் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம போக முடியும். உலகியல் ஊக்கமும் உலகியல் உணர்ச்சியுமே அந்த இடத்துக்கு கொண்டு போய் விடாது. அப்ப இந்த கருணை நன்முயற்சியில வரணும். சாந்தம், பொறுமை, சகிப்புத்தன்மை அப்படிங்கிற பக்தி செய்ய பக்தி செய்யக்கூடிய நிலைக்கு நம்ம வர வேண்டும் அப்படிங்கிறார். அழிவில்லாத ஒளி உடலை வள்ளல் பெருமான் பெறுவதற்கு எது காரணம்? இடைவிடாத கருணை நன்முயற்சி. இங்க கருணை நன்முயற்சின்னு சொல்லாம இடைவிடாத அப்படிங்கிற ஒரு வார்த்தை விடாங்க. அப்படின்னா கைவிட்டு விடாம சதா சர்வகாலமும் அந்த உயிர் இரக்கத்தின் பாலே தன்னுடைய உணர்வுகளை அமைத்துக் கொண்டார் இந்த உலகியல் வாழ்விலே. கருணை உணர்ச்சி, கருணை நன்முயற்சி இவைகளால் கருணையாகிய சாதனத்தின் மூலம் சாத்திய நிலையை பெற்றதால் இன்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வள்ளல் பெருமான் பரு உடலில், மனதில், உயிரில், ஆன்மாவில் கலந்து துலங்குகின்றார். வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தமக்கு அளித்த அழிவில்லாத செல்வம் அனைத்தையும் மீண்டும் உயிர்க்குலம் முழுமையும் அர்ப்பணித்து ஆர்வத்தெல்லாம் அன்பு செய்து வருவது உண்மையன்றோ அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு அடிகளுக்கு, அதாவது உரைமனம் கலந்த ஒரு பெரு வெளியே அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இதுல நம்ம உரைநடை பகுதியில சத்திய பெருவிண்ணப்பம் அப்படிங்கிற இடத்துல போய் பார்த்தீங்க அப்படின்னா அதுல என்ன சொல்லி வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வாலிப பருவம் தோன்றும் பொழுது எனக்கு விடய இச்சைகளில் அந்த உணர்ச்சிகள் எதுவுமே எனக்கு ஏற்படாத வண்ணம் என்னை அந்த நிலையிலிருந்து காப்பாற்றி அருளினீர்கள். எனக்கு தெரிவிக்க வேண்டிய உண்மைகள் எல்லாம் என்னுடைய உள்ளத்திலிருந்து ஒரு ஆசிரியராக, ஒரு குருவாக நீங்கள் இருந்து எனக்கு இப்போ கடவுளாக இருந்து எல்லாமே கற்றுக் கொடுத்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு இடத்துல போய் நிற்கிறார். என்ன அப்படின்னா, வாலிப பருவம் தோன்றும் பொழுது சைவம், வைணவம், தானம், பௌத்தம் முதலாக பல பேர் வந்து பல பல இருந்த அளவிருந்த சமயங்களும் அச்சமயங்களில் உள்ள தெய்வ கவிகளும் தத்துவ சித்தி விவ விகற்ப பேதங்கள் என்றும் வேதம், ஆகமம், புராணம், இதிகாசம் முதலிய கலையில் எவற்றிலும் மேலுமே லட்சியம் வைக்க வேண்டாம் என்று சித்தாந்தம், வேதாந்தம் முதலாக பல பேர் வந்து பல பல விரிந்த அளவிருந்த மதங்களும் அச்சமயங்களில் தெய்வங்கள் குறித்த கவிகளும் சாதனங்களும் தத்துவ சித்தி கற்பனை கலைகள் என்றும் எனக்கு உள்ளபடியே உணர்த்தி அவைகளில் நான் சந்தி உணர்ச்சி கொள்ளாமல் என்னை வந்து காத்து அருளினீர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு வாசகம் ஒண்ணு வருது. இப்ப நம்ம சித்தாந்தமும் வேதாந்தமும் பேசிட்டு இருக்கிறத இன்றைய உலகில் இருக்கக்கூடிய நிலைகள், சமயவாதங்களுடைய நிலைகள். ஆனா அங்க என்ன பண்றாரு, இந்த சித்தாந்தத்தை வேதாந்தத்தையும் தவிர்த்து அந்த அருட்பெருஞ்சோதியினுடைய அந்த கருணை நன்முயற்சி நிலையில ஆண்டவர் வந்து வாலிப பருவத்திலேயே இந்த சமய மத மார்க்கங்களை எல்லாம் ஆஹ் கடைபிடிக்காத வண்ணம் தடை செய்து அருளினார் அப்படிங்கிற விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க சொல்லி இந்த நேரத்துல இந்த அளவுக்கு வந்து நம்மளோட உரையை நிறைவு செய்திருக்காங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் வகை அருட்பெருஞ்சோதி தாய்.